வளிமண்டல கீழடுக்குகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுவதால் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை மற்றும் மணல்மேடு சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்தது. மயிலாடுதுறை சுற்றுவட்டார பகுதியில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. இந்நிலையில் சோழம்பேட்டை, ஆனந்தக்குடி, வானதிராஜபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்தது. இதேபோல் கொற்கை, தாழஞ்சேரி, மணல்மேடு சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. மதியம் வரை வெயிலின் தாக்கம் சுட்டெரித்த நிலையில் மதியத்திற்கு மேல் மழை துவங்கி பல்வேறு இடங்களில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. இதனால் வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.